இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசுவின் உயிர்ப்பின் நல்வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். உயிர்த்த இயேசு நாம் அனைவரோடும் இருந்து, நாம் உடனிருந்து நம்மை வழிநடத்துவாராக. ஒரு ஊரில் உள்ள ஆழ்துளை கிணறு மூடப்படாமல் இருந்ததால் ஒரு குழந்தை தவறி உள்ளே விழுந்து விட்டது. இதனை அறிந்து காவல்துறை தீயணைப்புத்துறைக்கு தகவல் வர அவர்களும் விரைந்து வந்து அந்த குழந்தையை காப்பாற்ற முயற்சி எடுத்தார்கள். பல மணி நேரம் போராடினார்கள். நேரம் நாளை தாண்டியது. இரவு பகலாக விழுந்த குழிக்கு அருகில் ஜேசிபி என்ற எந்திரத்தை வைத்து குழி தோண்டி அந்த குழந்தையை காப்பாற்ற அவர்கள் போராடினார்கள். அந்த குழி வழியாக பிராணவாயு செலுத்தப்பட்டது. அந்த குழந்தையின் தாயோ அந்த குழிக்கு அருகிலிருந்து, பாப்பா, அம்மா இங்கேதான் இருக்கிறேன், பயப்படாத, நீ தைரியமாயிரு என்று தைரியம் சொல்லிக்கொண்டே இருந்தாள்.
பல மணி நேர போராட்டத்திற்கு பிறகு அந்த குழந்தை காப்பாற்றப்பட்டது. அந்த நாள் அந்த பிள்ளைக்கு மறு ஜென்மம் போல. அது அந்த பிள்ளையின் உயிர்ப்பு நாள் என்று சொன்னாலும் தவறில்லை என நினைக்கின்றேன். பிரியமான சகோதரமே, கிராமங்களிலே சொல்லுகின்ற வார்த்தை என்ன தெரியுமா? அந்த பிள்ளை மறுபிறவி எடுத்திருக்கு என்று சொல்வார்கள். ஆனால் இதுபோன்று குழியில் விழுகின்ற எல்லா பிள்ளைகளையும் காப் எல்லா பிள்ளைகளும் காப்பாற்றப்படவில்லை. பல மணி நேரம், ஏன் மூன்று நாட்கள் கூட போராடியும் ஒரு குழந்தையை காப்பாற்ற முடியாமல் போய்விட்டது. ஆக இவ்வாறு காப்பாற்றப்பட்ட பிள்ளைக்கு அது மறுவாழ்வு, மறுபிறவி என்பதுதான் சரியான வார்த்தையாக இருக்கும். ஆம், பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் கிறிஸ்துவின் உயிர்ப்பினை, உயிர்ப்பு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். உயிர்ப்பு என்பது என்ன? இறப்பிற்கு பின் வருகின்ற மாற்றம். இந்த உலகத்தில் எத்தனையோ தலைவர்கள் பிறந்தார்கள், வாழ்ந்தார்கள், இறந்தார்கள். ஆனால் எவருமே உயிர்த்ததில்லை. அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், ஆன்மீக தலைவர்களாக இருக்கலாம், அவர்களில் யாருமே இதுவரையில் இறந்து உயிர்த்தது கிடையாது. ஆனால் இயேசு ஒருவர்தான் தான் சொன்னபடி உயிர்த்தெழுந்தார். அதாவது ஒரு விதையானது மண்ணில் விழுந்தவுடன் அது தன்னை இழந்து இறந்து ஒரு புதிய உருப்பெறுகிறதே, அதே போல நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அடக்கம் செய்யப்பட்டார். ஆனால் அவர் மீண்டுமாய் உயிரோடு எழுந்து வந்தார். ஒரு புது மாற்றத்தை அவர் வாழ்க்கையில் நாம் பார்க்கிறோம். இதுவரையும் யாரும் இறந்து உயிர்க்காத நிலையில் துஞ்சினோரின் முதற்கனியாக, அதாவது இறந்தோரில் முதல்வராக அவர் உயிர்த்தெழுந்தார் என்பதைத்தான் இந்த விழா நமக்கு சுட்டிக்காட்டுகின்றது. யோவான் நற்செய்தியாளர் தனது நற்செய்தியிலே இவ்வாறு கூறுகிறார். இரண்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலே பார்க்கிறோம். இக்கோவிலை இடித்து விடுங்கள், நான் மூன்று நாளில் இதை கட்டி எழுப்புவேன் என்று கூறுகின்றார். அந்த மக்களுக்கோ கோபம் வருகிறது. இந்த கோவிலை கட்டுவதற்கு எங்கள் முன்னோர்கள் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக எடுத்துக்கொண்டார்கள், நீ மூன்று நாளில் கட்டி எழுப்பி விடுவாயோ என்று அந்த கோபத்தையும் ஆத்திரத்தையும் வெளிப்படுத்திய பொழுது அவர் அதற்கு விளக்கம் கொடுக்கிறார். இருபத்தி ஓராவது வசனத்திலே யோவான் விளக்கம் கொடுக்கிறார் என்னவென்று, அவர் தம் உடலாகிய கோவிலை பற்றியே பேசினார் என்று கூறுவதை பார்க்கிறோம். ஆக இயேசு கிறிஸ்து அவரே இறந்து மூன்று நாளில் உயிர்ப்பேன் என்று அவர் கூறியிருக்கிறார்.
மார்க்கு நற்செய்தியாளர் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்திலே கூறுகின்றார், மானிட மகன் பலவாறு துன்பப்படவும் மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர்கள் ஆகியோரால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும் மூன்று நாட்களுக்கு பின் உயிர்த்தெழவும் வேண்டும் என்று இயேசு அவர்களுக்கு கற்பிக்கத் தொடங்கினார் என்று கூறுவதை பார்க்கிறோம். ஆக இயேசு மிக தெளிவாக தன் சீடர்கள் முன்னிலையிலே இந்த மக்களுக்கு முன்னால் நான் இறந்த பிறகு உயிர்ப்பேன் என்று சொல்வதைத்தான் நாம் பார்க்கிறோம். அதைத்தான் விழாவாக என்று கொண்டாடுகின்றோம். இயேசு வாழும் பொழுதே தான் உயிர்ப்பேன் என்று சொன்னபடி உயிர்த்த நாள்தான் இந்த நாள் என்றால் அது மிகையாகாது. இயேசு உயிர்த்து விட்டார் என்று தூய பேதுரு சாட்சியம் கூறுவதை நாம் பார்க்கிறோம். திருத்தூதர் பணி பத்தாவது அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனத்திலே, அனைத்து மக்களுக்கும் மட்டுமல்ல, சாட்சிகளாக கடவுள் முன் தேர்ந்து கொண்டவர்களுக்கு மட்டுமே அவர் காட்சியளித்தார். இறந்த அவர் உயிர்த்தெழுந்த பின்பு அவரோடு உண்டு குடித்த நாங்களே இதற்கு சாட்சிகள் என்று சான்று பகர்வதைத்தான் நாம் பார்க்கிறோம் பேதுருவின் சாட்சியம் மூலமாக. இந்த உயிர்ப்பின் சிறப்பு அம்சங்கள் என்ன? முதலாவது, கிறிஸ்துவ நம்பிக்கையின் அடிப்படையே அவருடைய உயிர்ப்புத்தான். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அடிப்படை நம்பிக்கை இல்லை என்றால் நாம் கிறிஸ்தவர்களாக இருக்கவே முடியாது. ஆக இயேசு உயிர்க்கவில்லை என்றால் அவரும் மற்ற சமய தலைவர்களைப் போல இருந்திருப்பார். ஆனால் அவர் உயிர்த்ததனால் தான் வித்தியாசமான தலைவராக இருக்கின்றார். பவுலடியார் கூறுவார், தான் எழுதிய கொரிந்தியருக்கு எழுதிய முதலாவது மடலிலே பதினைந்தாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே, கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்படவில்லை என்றால் நாங்கள் பறைசாற்றிய நற்செய்தியும் நீங்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கையும் பொருள் அற்றதாயிருக்கும் என்று கூறுகிறார். மேலும் அவர் கூறுகிறார் பதினேழாவது வசனத்திலே, கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்படவில்லை என்றால் நீங்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கை பயனற்றதே என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆக பவுலடியார் இயேசுவோடு வாழ்ந்ததில்லை, ஆனால் உயிர்த்த இயேசுவின் அனுபவத்தை தன் வாழ்க்கையில் பெற்றவர். தான் யூதனாக இருந்தாலும், தீவிரவாதியான ஒரு யூதனாக இருந்தாலும், உயிர்த்த ஆண்டவருடைய அனுபவம் அவரை அவருடைய சீடராக பின்பற்ற வைத்தது. இயேசு அவரை தொட்டார். இயேசுவால் தொடப்பட்டதால் அவர் கிறிஸ்தவனார் கிறிஸ்தவனானார். கிறிஸ்தவனாக மட்டுமல்ல, அந்த கிறிஸ்துவின் நற்செய்தியை அறிவிக்கப்படாத இடங்களுக்கெல்லாம் அறிவிக்கின்ற ஆற்றலை பெற்றவராய் அவர் செல்வதை நாம் பார்க்கிறோம். ஆக அவர் தன் வாழ்க்கையின் மூலமாக இயேசுவின் உயிர்ப்புக்கு சான்று பகர்வதையும் நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக, இயேசு உயிர்த்ததால் நமக்கும் உயிர்ப்பு உண்டு என்ற ஒரு நம்பிக்கையை, என்ற ஒரு உறுதியை இது நமக்கு கொடுக்கின்றது.
நானே உயிர்ப்பும் வாழ்வும், என்னில் விசுவாசம் கொள்பவன் இறப்பினும் வாழ்வான் என்று நற்செய்தியாளர் யோவான் கூறியிருக்கின்றாரே, பதினோராவது அதிகாரம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு வசனங்களிலே. ஆக இயேசுவின் மீது நம்பிக்கை வைப்போருக்கு உயிர்ப்பு உண்டு என்ற செய்தியைத்தான் இந்த உயிர்ப்பு பெருவிழா நமக்கு எடுத்து காட்டுகிறது. மூன்றாவதாக, உயிர்ப்பு விழாவானது மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கின்றது. என்ன நம்பிக்கையை கொடுக்கின்றது? அதாவது இயேசு தன் வாழ்க்கையில் பல பாடுகளை, வேதனைகளை, துன்பங்களை அனுபவித்தார். ஏன் சிலுவை சாவையும் அவர் ஏற்றுக்கொண்டார். இறுதியில் வெற்றி வீரராக உயிர்த்தார். அதுபோல மனித வாழ்க்கையில் நாம் எவ்வளவு துன்பங்களையும் துயரங்களையும் வேதனைகளையும் அனுபவித்தாலும் இறுதியில் மகிமையான உயிர்ப்பு வாழ்வை இறைவன் கொடுப்பார் என்ற ஒரு நம்பிக்கைதான் ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் இருக்கின்ற ஒன்றாகும். ஆக கிறிஸ்து உயிர்த்து விட்டார், நமக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கிறார். அவர் இறந்தோரின் கடவுள் அல்ல, வாழ்வோரின் கடவுள், உயிர்த்தோரின் கடவுள் என்பதை அவர் நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறார். இயேசு உயிர்த்தாரா, உண்மையிலேயே உயிர்த்தா உயிர்த்தாரா என்று இன்றும் பல மக்கள் அவநம்பிக்கையோடு அல்லது நம்பிக்கை இல்லாமல் இருப்பதை நாம் பார்க்கலாம். அதற்கான காரணங்கள் என்ன? இயேசு உண்மையிலே உயிர்த்தார் என்றால் அதை எப்படி நம்புவது என்ற ஒரு கேள்வி பல மக்களுடைய மனதிலே எழுவது இயல்புதான். முதலாவதாக நாம் பார்த்ததைப் போல இயேசுவே தன் மூன்றாம் நாளில் உயிர்த்து விடுவேன் என்று கூறியிருக்கிறார். ஆக அவருடைய சாட்சி, அவருடைய சாட்சியம் நமக்கு உயிர்ப்பு உண்டு என்பதை நம்ப வைக்கிறது. இரண்டாவது, இன்றைய தினத்திலே பார்க்கிறோம், அவர் அடக்கம் செய்யப்பட்டு இருந்த கல்லறையானது வெறுமையாக திறந்து கிடந்தது. அந்த கல்லறை அவரை அடக்கம் செய்துவிட்டு ஒரு மிக பெரிய வட்டமான கல்லால் அந்த கல்லறை மூடப்பட்டது. அதை தள்ளி விடுவது என்பது ஒரு சாதாரண ஒரு காரியம் கிடையாது. சாதாரண மக்களாலோ சீடர்களாலோ அதை அவ்வளவு எளிதாக அகற்றிவிட முடியாது. அப்பேற்பட்ட கல் திறந்திருக்க உள்ளே இருந்த சடலம் அங்கே இல்லாமல் போனது இயேசு உயிர்த்து விட்டார் என்ற ஒரு செய்தியை நமக்கு கொடுக்கிறது. ஆளுநர்களும் அவருடைய படை வீரர்களும் இதை ஏற்றுக்கொள்ள முடியாமல், யூதர்களும் ஏற்றுக்கொள்ள முடியாமல் அவர்களுக்கு பணத்தை கொடுத்து அவருடைய சீடர்கள் வந்து அவருடைய உடலை திருடிக் கொண்டு போய்விட்டார்கள் என்ற ஒரு செய்தியை பரப்புகின்றார்களே, அது சாத்தியமில்லாத ஒன்று என்றுதான் பல அறிஞர்கள் கூறுகின்றார்கள். ஆக இயேசுவினுடைய அடக்கம் செய்யப்பட்ட வெறுமையான கல்லறை இயேசு உயிர்த்து விட்டார் என்ற செய்தியை நமக்கு கொடுக்கின்றது. மூன்றாவதாக, தொடக்கத்தில் நம்பாமல் இருந்த அப்போஸ்தலர்கள் அவர்களுக்கு பலமுறை காட்சி கொடுத்தாலும் அவர்கள் நம்பாமல் தான் இருந்தார்கள். ஆனால் ஆவியால் அபிஷேகம் அல்லது அருள் பொழிவு பெற்ற பிறகு உயிர்த்த இயேசுவை பற்றி அவர்கள் போதிக்க ஆரம்பிக்கின்றார்கள். அவர்கள் வாழ்க்கையில் பயம் என்பது போய்விட்டது. நான்காவதாக சீடர்களின் வாழ்க்கை முறை மாறியது. அதைத்தான் பார்த்தோம். குறிப்பாக இவர்கள் கோழைகளாகவே இருந்தார்கள். இயேசுவின் பின்னால் செல்லக்கூட பயந்தார்கள். இயேசு அடக்கம் செய்யப்பட்ட பிறகும் பெண்கள் அந்த அவர் அந்த கல்லறையை நோக்கி போனார்களே ஒழிய பல ஆண்கள் போகவே இல்லை. அவ்வளவு கோழைகளாக அவர்கள் இருந்தார்கள். ஆனால் எப்பொழுது அவர் உயிர்த்ததை அவர் பார்த்தாரோ அந்த நிமிடத்திலேயே அவர்களுடைய வாழ்க்கை முறை மாறியது. பயங்கரமான தைரியம் கிடைக்கின்றது. எனவே உயிர்த்த இயேசுவுக்கு சாட்சியம் கொடுக்கும் விதமாக அவர் துணிவுடன் வாழ்வதை நாம் பார்க்கின்றோம். ஆக இந்த அப்போஸ்தலர்கள் உயிர்த்த இயேசுவின் அனுபவத்தை தங்கள் வாழ்க்கையில் உணர்ந்ததால் அவர்கள் வாழ்க்கை பாதை இயேசுவை நோக்கி மாறியதை நமக்கு இயேசு உயிர்த்தார் என்பதை சுட்டி காட்டுகிறது. ஐந்தாவது, யூதர்களும் ரோமை அதிகாரிகளும் அவர் உயிர்க்கவில்லை என்று சொல்லிக் கொண்டிருந்தாலும் அவருடைய உடல் எங்கே என்று அவர்களால் காட்ட முடியவில்லை. அவருடைய உடல் எங்கள் பாதுகாப்பில் இருக்கிறது என்று அவர்களால் சொல்ல முடியவில்லை. அப்படியானால் இயேசுவின் உடல் இல்லை என்றால் அவர் உயிர்த்து எழுந்திருக்க வேண்டும் என்பதைத்தான் அது சுட்டிக்காட்டுகிறது. ஆறாவதாக, உயிர்த்த இயேசுவின் அனுபவத்தை சீடர்கள் பெற்றிருக்கவில்லை என்று சொன்னால் அவர்களால் இயேசுவுக்காக தங்கள் உயிரை கொடுக்க முன்வந்திருக்க மாட்டார்கள். இந்த வேத சாட்சிய இறப்பு என்பது அவர்கள் வாழ்க்கையில் வந்திருக்காது. அதை அவர்கள் எடுத்திருக்க மாட்டார்கள். இறுதியாக அப்போஸ்தலர்களும் ஆதி கிறிஸ்தவர்களும் இயேசு உயிர்த்து விட்டார் என்பதை முழுமையாக நம்பினார்கள். அதற்காக அந்த உயிர்த்த இயேசுவுக்காக எதையும் இழக்க அவர்கள் தயாரானார்கள் என்பதுதான் உண்மை. பிரியமான சகோதரனே, சகோதரியே, ஆக இந்த செய்திகள்தான் நமக்கு இயேசு உயிர்த்து விட்டார் என்ற ஒரு உண்மையை எடுத்து காட்டுகிறது. நம்மில் பலரும் எந்த விதமான நம்பிக்கையோடு கலந்து கொள்கிறோம் என்பது தெரியாத ஒன்றுதான். நாமும் இந்த அப்போஸ்தலர்களைப் போல, சீடர்களைப் போல இயேசு உயிர்த்து விட்டார் என்று நம்புவோம் என்று சொன்னால், இந்த ஆதி கிறிஸ்தவர்களிடம் அப்போஸ்தலரிடமிருந்த அந்த வாழ்க்கையில் வருகின்ற மாற்றம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். பிரியமான சகோதரமே, கிறிஸ்துவுக்காக நாம் எதையும் செய்யக்கூட செய்யக்கூடிய மனநிலையில் உள்ளவர்களாக மாற வேண்டும். அத்தகைய மனநிலை நம்மில் இருக்கிறதா? சின்னப்பர் கூறுவாரே, சாவே உன் வெற்றி எங்கே, சாவே உன் கொடுக்கு எங்கே என்று. சாவுக்கே சாவு மணி அடித்த ஆண்டவர் இயேசு சாவை வென்று உயிர்த்து வந்திருக்கிறார். இந்த உயிர்ப்பு நமக்கும் கொடுக்கப்படும், நாமும் அந்த உயிர்ப்பு வாழ்வை பெறுவோம் என்ற நம்பிக்கை இருக்கும் என்று சொன்னால், இந்த உயிர்த்த இயேசுவுக்கு நாம் சான்று பகர்கின்ற மக்களாக இருக்க வேண்டும்.
கிறிஸ்துவைப் போல நாமும் மடிந்தாலும் நமக்கும் உயிர்ப்பு உண்டு என்ற ஒரு நம்பிக்கையை அது நமது ம மத்தியில் மனதில் எழுப்புகின்ற பொழுது நாமும் பயப்படாமல் துணிவோடு வாழுகின்ற மக்களாக உயிர்த்த இயேசுவுக்கு சான்று பகர்வோம் என்ற ஒரு செய்தியை அது கொடுக்கிறது. அப்படி பார்க்கின்ற பொழுது நாம் உண்மையிலேயே உயிர்த்த இயேசுவின் அனுபவத்தை பெற்றிருக்கிறோமா? உயிர்த்த இயேசுவுக்கு நம்மாலும் சாட்சி கொடுக்க முடியுமா? இயேசு உயிர்த்து விட்டார், அந்த அனுபவத்தை நான் கண்டிருக்கிறேன், அவர் என் வாழ்க்கையில் பல அற்புதங்களை பொழிந்திருக்கிறார், என்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறார், என்னோடு அவர் இருக்கிறார் என்று நம்மால் சொல்ல முடியுமா? அந்த தாய் அந்த குழிக்குள் விழுந்த அந்த சிறுவனை பார்த்து, சிறுமியை பார்த்து, பாப்பா பயப்படாதே, நான் இங்கே அருகே இருக்கிறேன், தைரியமாயிரு என்று சொன்னதைப் போல உயிர்த்த இயேசு ஒவ்வொரு சீடர்கள் வாழ்க்கையிலும் உடனிருந்து அவர்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அஞ்சாதே, திகையாதே, பயப்படாதே, நான் உன்னோடு இருந்து உன்னை வழிநடத்துவேன் என்று கூறுகின்ற வார்த்தை நமக்கும் உரிய ஒன்றுதானே. அப்படியானால் நாம் அந்த உயிர்த்த ஆண்டவருடைய பிரசன்னத்தை நாம் உணர்கின்றோமா? அவர் வாழ்ந்து காட்டிய வழியில் நாமும் வாழ தயாராக இருக்கிறோமா? கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிந்தால் ஒழிய அது பலன் தராது என்ற வார்த்தைக்கு ஏற்ப இயேசு மடிந்தார், பல நூறு பலன் தரக்கூடிய ஒரு செடியாக வளர்ந்திருக்கிறாரே, அதுபோல நம்முடைய வாழ்க்கையும் எல்லா மக்களுக்கும் கிறிஸ்துவை கொண்டு செல்கின்ற பல நூறு மக்களை கிறிஸ்துவுக்குள் கொண்டு வரக்கூடிய ஆற்றல் படைந்த படைத்த நற்செய்தியின் தூதுவர்களாக மாறுகின்றோமா? அதாவது உயிர்த்த இயேசுவுக்கு சான்று பகர்கின்ற பிள்ளைகளாக வாழுகிறோமா என்ற ஒரு சிந்தனையை கேட்டு பார்ப்போம். உயிர்த்த இயேசு உங்கள் மத்தியில் இருக்கிறார், நம் மத்தியில் இருக்கிறார், அஞ்சாதே என்று கூறுகின்றார். அத்தகைய உயிர்த்த இயேசுவின் விழாவை கொண்டாடுகின்ற இந்த வேளையில் நாமும் கிறிஸ்துவின் உயிர்ப்புக்கு சாட்சிகளாவோம். மீண்டும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் கிறிஸ்து உயிர்த்த அந்த உயிர்ப்பின் வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொள்கிறேன். உயிர்த்த இறைவன் உங்கள் ஒவ்வொருவர் அருகிலிருந்தும் உங்களை வழிநடத்துவாராக. உங்கள் குடும்பத்திற்கு தேவையான ஆசீர்வாதங்களை பொழிவாராக. இந்த கொரோனா தொற்று காலத்திலே இரண்டாவது அலை வந்து கொண்டிருந்தாலும் நாம் ஒவ்வொருவரையும் அவர் பாதுகாத்து வழிநடத்தி மேன்மையான ஒரு வாழ்வை நோக்கி வழிநடத்தி செல்வாராக. உங்கள் அனைவருக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் என் நண்பர்கள் ஜெப உதவி கேட்டிருக்கின்ற ஒவ்வொருவருக்காகவும் இந்த திருப்பலியில் நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இறைவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கட்டும். ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.